கரடி பற்றி உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் சில. விலங்குகளில் ஒவ்வொரு விலங்கும் ஒவ்வொருவருக்கும் பிடிக்கும். விலங்குகளில் அழகான ஒரு விலங்கு என்றும் சொல்லலாம். பார்ப்பதற்கு அழகாக இருக்கும். என்ன விலங்கு என்று யோசிக்கிறீர்களா? அது வேறொன்னுமில்லைங்க, கரடிதான். நம்முடைய பதிவில் விலங்குகளைப் பற்றி பதிவிட்டு வருகிறோம். அந்த வகையில் கரடியைப் பற்றி இந்த பதிவில் வாயிலாக அறிந்து கொள்வோம். எந்த இனம்? கரடி ஒரு ஊனுண்ணி பாலூட்டி விலங்கு. இவ்வினத்தைச் சேர்ந்தவையாக இருக்கிறது. பனிக்கரடிகளும் கொடுங்கரடிகள், கிரிஸ்லி Bear என்னும் பழுப்பு நிறக்கரடிகளும் ஊனுண்ணி பாலூட்டிகள் யாவற்றினும் மிக பெரியது ஆகும். ஆசிய கருங்கரடி போன்ற சில சிறிய வகை கரடிகள் அனைத்துண்ணிகளாக உள்ளன. துருவக் கரடிகள் பெரிய உருவத்தைக் கொண்டவை. இவை பனி படர்ந்த துருவப் பகுதியில் எளிதில் கண்டுபிடிக்க முடியாத வகையில் வெண்மை நிறம் கொண்டவை. உடல் பாகம். கரடிகள் சராசரியாக நான்கு அடி உயரமும் நூற்று பதினைந்து கிலோ எடையும் கொண்டவை. தோலுக்காகவும் மருத்துவ குணம் கொண்டதாக கருதப்படும் அவற்றின் கணையத்திற்காகவும் அவை வேட்டையாடப்படுகின்றன. கோடை காலத்தில் கரடிகள் இனப்பெருக்கம் செய்கின்றன. இவற்றின் கர்ப்ப காலம் ஏழு மாதங்கள் ஆகும். ஒரு முறையில் இரண்டு குட்டிகள் பிறக்கும். குட்டிகளுக்கு இரண்டு அல்லது மூன்று வயதாகும் வரை அம்மா கரடிகள்தான் முதுகில் தங்கள் குட்டிகளை சுமந்து செல்லுமாம். குளிர் மிகுந்த பகுதிகளில் வாழும் கரடிகள் மிக கடுமையான குளிர்காலம் முழுவதையும் ஆழ்ந்த உறக்கத்திலேயே ஹைபர்னேஷன் கழித்து விடுகின்றன. துருவப்பகுதியில் வாழும் கரடிகள் பல மாதங்கள் இப்படி உறங்கும் தனித்துவமான தன்மை கொண்டவை. கங்காரு பற்றிய சில சுவாரஸ்யமான தகவல்கள். வகைகள்: பனிக்கரடி, கொடுங்கரடி, அமெரிக்க கருங்கரடி, வெண்கண்வளையக் கரடி, சுலாத்துக் கரடி, ஆசிய கருங்கரடி, மலேய குறுங்கரடி யாவற்றினும் சிறிய கரடி. உணவு முறை. கரடியானது இலைகள் மற்றும் மாமிசம் போன்றவற்றை உண்ணக்கூடியதாக இருக்கும். பெரும்பாலும் பழங்கள், பழ வித்துக்கள், தண்டுகள், சில குறிப்பிட்ட இலைகள், மரப்பட்டைகள் போன்றவற்றை உண்ணுகின்றன. இந்த விலங்குக்கு எந்த காலத்தில் எந்த உணவுகள் கிடைக்கும் என்பதை அறிந்து வைத்திருக்குமாம். சத்தம் எப்படி எழுப்பும்? கரடிக்கு பயமாக இருக்கும் போது முனகும். அதுவே கரடியின் எதிரிகளை விரட்டும் போது குரைக்கும். கோபமாக இருக்கும் போது உருமுமாம். மற்றவர்களை பயமுறுத்துவதற்கு கர்ச்சிக்கும்.